நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Hi Karthik.
Hi Susan.
என்ன தனியா ஒர்க் பண்ண கஷ்டமா இருக்கா?
சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரொம்ப thanks Karthik.
எதுக்கு இப்போ இந்த thanks?
இல்ல, Raji, Vishnu, Lakshmi யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லி என்னை காயப்படுத்தினப்போ நீ மட்டும் எனக்காக ஹெல்ப் பண்றியே, அதுக்காக தான்.
இது வரைக்கும் ஆயிரம் தடவை thanks சொல்லியிருப்பீங்க. முதல்ல இந்த வேலையை முடிச்சு அந்த ப்ராஜெக்டை வாங்குற வழியை பார்ப்போம்.
உன்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இது ஒண்ணுதான். உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியில காட்டாம இருக்க பாரு. That's great.
எனக்கு என்னங்க கஷ்டம்?
நீ எனக்காக இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி கொடுக்க போய் Vishnu, Lakshmi, ராஜியோட கோபத்துக்கு ஆளாயிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை Susan. நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுல அவங்களுக்கு ஏன் கோவம் வரணும்?
சும்மா சொல்லாத Karthik, I know.
என்னோட விருப்பப்படி நான் வேலை செய்கிறேன், அவங்க விருப்பப்படி அவங்க வேலை செய்கிறாங்க. இதில் யாரும் யார் மேலேயும் கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. என்ன சிரிக்கிறீங்க? நம்ப மாட்டேங்கிறீங்களா?
நீ நல்லா சமாளிக்கிற. நீ எனக்காக வேலை செய்யற விஷயம் Raji, Vishnu, Lakshmi இவங்க யாருக்கும் சுத்தமா பிடிக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தும் அவங்க எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு நீ எனக்காக ரிஸ்க் எடுக்கிற. இந்த துணிச்சல் யாருக்கு வரும்? உன்ன மாதிரி ஒருத்தன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
Susan ப்ளீஸ், ரொம்ப புகழாதீங்க. இந்த தேவா ப்ராஜெக்ட் ஃபஸ்ட்டு நம்ம கைக்கு வரட்டும்.
கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும் Karthik. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நீ ஒருத்த மட்டும் என் கூட இருந்தா போதும், இந்த உலகத்தையே என்னால் ஜெயிக்க முடியும். கஷ்டத்துல கை கொடுக்குற நீ கடைசி வரலும் என் கூட இருக்கணும் Karthik.
Susan,
அதாவது இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சதுன்னா நீ எங்கேயும் போக கூடாது, என் கூட தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்ல வந்தேன்.
சாரி Susan, அது முடியாது. நான் Viswanathan சாரோட கம்பெனியில் தான் வேலை செய்ய போகிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தயவு செஞ்சு என்ன தப்பாக நினைக்காதீங்க.
நான் என் விருப்பத்தை சொன்னேன் Karthik. நீ உன் இஷ்டம் போல எங்க வேணாலும் வேலை பாரு. ஆனா எப்போ உனக்காக இந்த ஆஃபீஸ்ல ஒரு இடம் காத்துட்டு இருக்கு. நீ எப்ப வேணாலும் வந்து ஜாயின் பண்ணலாம். ம்
நீங்கள் இது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களை தான் தேடி வருவேன். நீங்களும் Viswanathan சாரும் என்னோட ரெண்டு கண்ணு மாதிரி. என்ன மறுபடியும் சிரிக்கிறீங்க?
நல்லா சாமர்த்தியமா பேசுற.
Susan, நான் ஒன்று கேட்கலாமா?
ம்
நீங்கள் இந்த தேவா ப்ராஜெக்டை மிஸ் பண்ணால் உங்கள் சீட்டுக்கு Gowtham வர சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
ம், உண்மைதான். ஒரு மேட்ச்ல டீம் தோத்தா அந்த டீம் கேப்டனை மாத்துவாங்கல்ல, அதே மாதிரி தான். ஆனா நான் தோக்க மாட்டேன். இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக Susan, அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நம்ம ப்ரெசன்டேஷன் ஒர்க்காக நம்ம டீமில் யாரையும் சேர்த்துக்கலாமா?
யாரும் வேணாம் Karthik, நீ ஒருத்தன் போதும். நீ ஸ்லைடை ப்ளே பண்ணு, நான் ப்ரெசன்டேஷனை பார்த்துக்கிறேன். ம்,
சரி
என்ன Susan பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தெரியுது. ஒன்னும் இல்லப்பா, இங்க கேட்டேன். என்ன பதிலே காணோம்?
என்ன வேணும் உனக்கு?
ஏன் டென்ஷன் ஆற? இதுக்கே சீர்னா எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்கே. உனக்கு எப்படியும் அந்த தேவா ப்ராஜெக்ட் கிடைக்க போறது இல்ல. சீக்கிரமே உன் சீட்டு கிளிய போகுது.
Gowtham,
அதானே பார்த்தேன், என்னடா ஹீரோ சார் இன்னும் வாயை திறக்கலையேன்னு. இவகிட்ட பேசினா உனக்கேன்டா எரியுது?
இது என்னோட ரூம். நீ பேசுறதா இருந்தால் வெளியே போய் பேசு. வேலை நேரத்தில் வந்து வெறுப்பை கிளப்பாத, போயிரு.
ஓ, இது ஒரு ரூமா? ஏண்டா ஒரு ஸ்டோர் ரூம்ல இருக்கும்போதே இவ்வளோ கெத்தா பேசுறியே, உனக்கெல்லாம் தனி ரூம் கொடுத்தா என்ன பண்ணுவ? உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த கம்பெனியோட அடுத்த கண்ட்ரி ஹெட்டு நான் தான்டா. என்னடா பாக்குற? கண்ட்ரி ஹெட்டுன்னு உடனே பயம் வருதா?
நான் ரிலீவ் லெட்டர் போட்டு ஒரு வாரம் ஆகுது. என்கிட்ட தேவையில்லாமல் சீன் போடாத, இடத்த காலி பண்ண. நான் வேலையில் இருக்கும் போதே உனக்கெல்லாம் பயந்தது கிடையாது. இப்போ எதுக்கிட்ட உன்னை பார்த்து பயப்பட போகிறேன்?
நான் தான் ஒத்துக்கிட்டேனேப்பா, நீ தான் ஹீரோன்னு. நீ வேலையில இருந்தபோது பயந்த பயப்படல, அது இப்ப முக்கியம் இல்ல. வேலையில இல்லாதப்ப இப்ப எதுக்குடா வேலை பாக்குற? அதுதான் எனக்கு சுத்தமா புரியல. என்ன உனக்கும் புரியலையா? ஏற்கனவே பிரசன்ட் பண்ண அப்ரூவல் ஆன ப்ராஜெக்டை திரும்பவும் பிரசன்ட் பண்ண சொல்றாங்கன்னா அது திருவிளையாடல் டிராமான்னு தெரியலையா? இவ்வளோ சின்சியரா ஒர்க் பண்றீங்க, இவளுக்கு தான் மரம் காண்டு போச்சுன்னு பார்த்தா உனக்குமா? ஐயோ ஐயோ.
Susan, அவன் கிடக்குறான், ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம்.
ம்.
பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு.
டேவிட்டு செல்ல குட்டி, என்ன எங்களை பார்த்தது வண்டி அப்படியே ரிவேர்ஸ்ல போகுது?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
அப்புறம் என்ன, வா வந்து குந்து.
வேலையில இருக்கும்போதே இவனுங்க நம்மளை பார்த்து பத்து பைசா கூட மதிக்க மாட்டானுங்க. இப்ப வேலையில வேற இல்ல, ரொம்ப ஓவரா பேசுவானுங்களே. ம், என்ன விஷயம்?
டேய் கோமடி செட்டி தலையா, ஊர்ல உன்னை எவனுமே கூட வச்சுக்கிறது இல்ல.
ம் ம்
ஆனா நான் ஏன் உன்னைய கூடவே வச்சிருக்கேன்னு தெரியுமா?
ஏன்?
ஏன்னா நீ ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ஆப்படிக்கிற, ஆனா எனக்கு நீ ஆப்பே அடிக்க முடியாது.
ம்
ஏன் சொல்லு?
ஏன்னா அந்த ஆப்பே நான் தான்டா.
என்னப்பா கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா? இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க.
டேய் பசங்களா, அங்கிளை ஏன் கலாய்க்கிறீங்க? அவரோட அனுபவம் என்ன?
ஆ
அவரோட அரசியல் ஞானம் என்ன? அவரு ஆப்படிச்ச ஆட்களோட லிஸ்ட் என்ன? அவரை போய் கலாய்க்கிறீங்க? இல்ல டேவிட்டே.
யோ, இந்த கூப்பிட்டு வச்சு குமுற வேலைலாம் என்கிட்ட வேணாம். ஒரு டீயை குடிச்சிட்டு போலான்னு வந்தேன். டீயை குடிச்சிட்டு என் பாட்டுக்கு நான் போயிட்டே இருக்கேன். அதை இதையும் பேசி என்னை நோகடிச்சு அனுப்பாதீங்க. நான் வரேன்.
அட இரு டேவிட்டே. ஆமா, உன் வண்டி அடிக்கடி பெரம்பூர் பக்கம் தென்படுதாமே.
என்னையா சொல்றீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா, உன் வண்டி அடிக்கடி பெரம்பூர் பக்கம் தென்படுதாமே.
என்னையா சொல்றீங்க?
அங்க யாரோ ஒரு ஆப்பக்காரிய ஓகே பண்ணிட்டியாமே.
யோ, என்னையா அது? ஏதாவது சொல்லிட போறேன் நானு? வேணா சொல்லிட்டேன். நான் மட்டும் நினைச்சேன் உங்க நாலு பேரையும் வேலையை விட்டு அனுப்பிச்சிருவேன்.
நீ எங்களை வேலையை விட்டு அனுப்ப முடியாதே.
ஏன் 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 அனுப்ப முடியாது?
வேலையை விட்டு நீ எங்களை அனுப்பணும்னா நாங்க முதல்ல அந்த வேலையில இருக்கணும்ல.
ஐயோ ஐயோ,
தெரியும்யா, ஃப்ரீலான்சர் ஆயிட்டோம், நம்மள ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு திமிர்ல தானே பேசிட்டு இருக்கீங்க.
யோ டேவிட், வேலையை விட்டு போறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கியா?
ம்,
வேலையை விட்டு போறதுனால கிடைக்கக்கூடிய சில சின்ன சின்ன இன்பங்கள் என்னன்னு தெரியுமா? வேலையில இருக்கிறப்போ நம்மள ஆப்படிச்சவனுங்க எதிர்த்தாப்புல வரும்போது கொல்லுன்னு சிரிக்கணும். ஐயோ ஐயோ,
கோச்சிக்காதடி செல்லம். நீ ஏன் உன் நெஞ்ச தொட்டு சொல்லு. Viswanathan இங்க இருக்கிறப்போ உன்னை எவ்வளோ ரவுண்டு கட்டி அடிச்சாரு. அவரு வேலையை விட்டு போறப்போ அவர் எதிர்த்தாப்புல நின்னு நீ சிரிச்சியா இல்லையா?
ஆ
அப்படி தாண்டி இதுவும் இதெல்லாம் கண்டுக்காத விட்டுரு.
நான் டீயை குடிச்சிட்டு கிளம்புறேன்.
அதுக்கு நீ டீ சொல்லணும்.
ஆ
பழனி, ஒரு டீ.
சரிங்க சார். அப்புறம் டேவிட்டு, அடுத்து உன் இட்லிஸ்ட்ல இருக்கிறது யாரு?
யோ, என்ன பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
ஆ
நான் ஒரு ஹெச்ஆர் மேனேஜர்.
ஆ
நீங்க என்னடானா நான் என்னமோ ஆளுகளை போட்டு தள்ளுற கொக்கி குமார் மாரில பேசிட்டு இருக்கீங்க.
வா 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 வா, அதான் நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே சார். அப்புறம் என்ன, நாங்களே சொல்லியிருந்தா கூட இப்படி ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் எங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது.
ஆமையா, நானூறு பேரு நிம்மதியா வேலை செய்யணும்னா ஒரு நாலு பேரை போட்டு தள்ளுறது தப்பில்ல.
சரிதான், ஆனா அதை நீ செய்யலையே.
ஆ
நாலு பேரு நல்லா இருக்கணுன்றதுக்காக நானூறு பேர இல்ல நீ ஆப்படிக்கிற.
யோ, என்னையா சும்மா எப்ப பார்த்தாலும் ஆப்படிக்கிறேன் ஆப்படிக்கிறேங்கிறீங்க? அப்படி நான் யாரையும் ஆப்படிச்சேன்?
யார அடிச்சேங்கிறது அப்புறம், அடுத்து நீ யார அடிக்க போறேன்னு நான் சொல்லட்டுமா?
யாரை அடிக்க போறேன் சொல்ல?
நீ யார ஆப்படிக்க போறேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அத நீ தானே சொல்லணும்.
டேவிட்டு, உஷாரா இருந்துக்கோ. பயலுக போட்டு வாங்குறானுங்க, சிக்குன சதச்சிருவானுங்க.
என்ன டேவிட்டு சொல்லு, அடுத்த ஆப்பு யாருக்கு?
என்னையா என் கையிலேயே கத்திய வாங்கி என்னையே போடலான்னு பாக்குறீங்களா?
யோ, உண்மைய சொல்லியா? அடுத்த ஆப்பு சூசனுக்கு தானே?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம் ம்
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
டேவிட்டு, நீ பொய் சொல்றதுக்கு முன்னாடி உன் நாக்கு உண்மையை சொல்லிடுச்சு பாத்தியா?
ஆ
சார், சூசனை வச்சுதான் Karthi டீமே ஆப்பிடிச்சிங்க. இப்ப அந்த சூசனுக்கே அல்பாயுசு ஆயிருச்சே சார்.
யோ, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படியா Office சீக்ரெட்லாம் இப்படி புட்டு புட்டு வைக்கிறீங்க?
டேவிட்டு, நல்ல விஷயம் மெதுவா தான் பரவும். நீ ஒருத்தனை நல்லவன் சொல்லி பாரு, அத நம்புறதுக்கு ஆயிரம் கேள்வி கேட்பானுங்க, புருஃப் இருக்கான்னு கேட்பானுங்க. அதையே நீ ஒருத்தனை கெட்டவன் சொல்லி பாரு, ஒண்ணுமே கேட்க மாட்டானுங்க, உடனே நம்பிடுவானுங்க. டேவிட்டு, இதுதான்யா உலகம்.
நானெல்லாம் ஒண்ணும் பண்ணலப்பா.
அதத்தாயா நாங்களும் சொல்றோம். ஒரு ஹெச்ஆர் மேனேஜரா எம்ப்ளாய்க்கு ஏதாவது பண்ணணும். இப்படி எதுவுமே பண்ணாம இருக்க கூடாது.
ம்
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
உன்னை எதிர்க்கிறவனை நீ ஆப்படிச்சா அது உன்னை பார்த்தா பயத்தை ஏற்படுத்தும். உன்னை சப்போர்ட் பண்றவனையே நீ சைட்ல அடிச்சா அது உன்னை பார்த்தா கடுப்பத்தாயா ஏற்படுத்தும்.
யோ டேவிட், Susan அக்கா வேற பாவம்.
ம்,
நீ யாரு என்னன்னு தெரியாம காரு, பங்களா, நீச்சி, நிலம்னு உங்களை நம்பி வாங்கி போட்டாங்கயா. வடக்குன்னு பீச புடுங்கி விட்டுறாதீங்கயா.
ஏது அது விட்டா நீங்க கன்ஃபார்மே பண்ணிடுவீங்க போல இருக்கு.
நாங்க டவுட்டா தான் கேட்டோம், கன்ஃபார்ம் பண்ணது இப்ப நீ தான்.
ஆ
இங்க பாருங்கய்யா, எனக்கு எதுவும் தெரியாது.
ஆ
இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
சூசனுக்கு ஆப் அடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஆப்பு உனக்கு தான் பேசிக்கிறாங்க.
யோ யோ வாய மூடுங்கய்யா. அஞ்சு நிமிஷத்துல ஐம்பது நியூஸ் சொல்லி என்னைய மண்டையை காய வைக்கிறீங்க.
டேவிட்டு, முன்னாடியாவது நாங்க கிசு கிசு பேசுறத பார்ட் டைமா தான் வச்சிருந்தோம். இப்ப வேலையில வேற இல்லையா, இப்போ நாங்க கிசு கிசு பேசுறத தான் ஃபுல் டைமா வச்சிருக்கோம். கம்ப்யூட்டர் விக்கிறதெல்லாம் பார்ட் டைம் தான்.
நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சு நான் டீ குடிக்க வந்தேன் பத்தியா, என் புத்திய ஜோட்டால அடிக்கணும்யா.
Sir tea.
யோ போயா.
என்ன
அப்போ நீ நாளைக்கு சூசனோட பிரசன்டேஷனுக்கு போற.
இது? என்ன கேள்வி?
என்னமோ ஒரு கேள்வி, பதில் சொல்ல.
நான் தான் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நான் தானே போயாகணும்.
ஊருக்கெல்லாம் அவ தானே பிரசன்டேஷன் ரெடி பண்றா, இந்த பிரசன்டேஷன் அவ ரெடி பண்ண மாட்டாளா?
ப்ரெசன்டேஷனுக்கு நான் ஹெல்ப் பண்ணது கொஞ்சம் தான். ஆனால் இப்போதைக்கு சூசனோட ஒரே மாரல் சப்போர்ட் நான் தான்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏய், எனக்கே போர் அடிக்குது. திரும்ப திரும்ப எத்தனை தடவை தான் இதையே கேட்ப?
அப்படி என்ன இந்த ஆபீஸ்ல யாருக்குமே இல்லாத அக்கறை உனக்கு Susan மேல?
சுபா, ஏன் Raji இப்படி சின்ன புள்ள மாதிரி பிஹேவ் பண்ணுற?
நான் ஏதாவது கேள்வி கேட்டா இப்படி ஏதாவது பதில் சொல்லிடு.
வேற என்ன பதில் சொல்லணும்?
ஆபீஸ்ல யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் ஏன்னு கேக்குறேன்.
நான் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கேன். அப்போ என்கிட்ட லைசன்ஸ் கூட இல்லை. மாட்டியிருந்தா அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க. அப்போ என்னை காப்பாற்றி எனக்காக அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. நானும் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், திரும்ப திரும்ப அதே சொல்ல வச்சுக்கிட்டு.
அப்போ நாளைக்கு நீ போற.
ஆமாம், போகிறேன். இந்த ப்ராஜெக்ட் அவங்க லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். இதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட நிறைய கமிட்மெண்ட்லாம் இருக்குது. இது கிடைக்கலனா ரொம்ப பெருசாக மாட்டுவாங்க.
மாட்டட்டும்.
என்ன Raji, சீரியல் வில்லிங்க மாதிரி பேசிகிட்டு இருக்க?
யாரு நான் வில்லி மாதிரி பேசுறேனா? ஒரிஜினல் வில்லி யாருன்னு ஊருக்கே தெரியும். Viswanathan சார் வேலையை விட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் இவதான், தெரியும்ல?
அதான் சாரே அவங்கள மன்னிச்சிட்டார்ல, அப்புறம் என்ன?
மன்னிப்ப பத்தியெல்லாம் நீ பேசாத.
நான் ஏன் பேசக்கூடாது?
பத்து பதினஞ்சு வருஷம் கூட பழகின ஃப்ரெண்டு தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு கெஞ்சுறாரு. அவரை மன்னிக்க உனக்கு மனசு வராது. ஆனா சூசனை மட்டும் மன்னிப்ப. இதெல்லாம் போங்கா இல்ல?
கொஞ்சம் எந்திரிச்சு போறியா?
நான் எந்திரிச்சு போனோம்?
இப்போ மரியாதையை எந்திரிச்சு போறியா இல்லையா?
சரி சரி,
என்ன சரி, எந்திரிச்சு போ முதல்ல.
நான் எதுவும் பேசல, வாயை மூடிட்டு அமைதியா இருக்கேன்.
அதெல்லாம் சரியா வராது, நீ எந்திரிச்சு போ.
என்ன Karthik இப்பெல்லாம் ஓவரா பண்ற?
சும்மா உரு உருன்னு உட்காந்து என் மூஞ்ச பார்த்துக்கிட்டு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்க.
என் மூஞ்ச பார்த்தா உனக்கு டென்ஷன் ஆகுதா?
ரொம்ப ஆகுது.
அந்த Susan முகத்தை பார்த்தா உனக்கு குளு குளுன்னு இருக்கோ?
இங்கே பாரு Raji, எனக்கு நிறைய முக்கியமான வேலைலாம் இருக்கு. நாளைக்கு முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போடுறேன், ஓகேவா?
இப்போ போய் படுத்து தூங்கு.
நான்லாம் போக முடியாது.
சரி, அது உன் இஷ்டம். ஆனால் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ என்ன வேணா பண்ணு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் தான் வேலை செய்கிற முழிச்சிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வந்துச்சு? நீ எதுக்கு விடிய விடிய முழிச்சிட்டு இருக்க?
உனக்கு தூக்கம் வரல?
வருது தான். நான் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து ஒர்க் பண்ணிக்கிறேன். நீ போய் படு.
சரி, உள்ள வந்து படுத்துக்கோ.
ம், வேணாம். பெட்டில் படுத்தா என்னால் எந்திரிக்க முடியாது. நீ போய் படு, நான் இங்கே படுத்துக்கிறேன்.
நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
ம்.
Karthik, Karthik.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji,
ஆ,
Raji,
என்ன?
மணி என்ன?
ஏழு மணி.
நான் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சிருந்தேன். ஏண்டி என்ன எழுப்பல?
நீ ஒன்னும் என்ன எழுப்புன்னு சொல்லலையே.
அஞ்சு மணிக்கு நான் அலாரம் வச்சேன்னு உனக்கு தெரியும்ல?
இங்க பாரு, உன் போன்ல அலாரம் வச்சது நீ. நீ எத்தனை மணிக்கு அலாரம் வச்சேன்னு எனக்கு எப்படி தெரியும்? என்னைய முறைக்கிற?
சமயம் பார்த்து கழுத்து அறுத்துட்டல.
Karthik, நான் பாட்டுக்கு உள்ள போய் தூங்கிட்டேன். எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
வாயை மூடு. வர வர உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்கு.
நீ வச்ச அலாரம் அடிக்கல, நீ நல்லா தூங்கிட்ட. பிரச்சனை எல்லாம் நீ பண்ணிட்டு என்கிட்ட எகிற.
என்ன ஹலோ. ஆ Susan. ஆமாம் ஆமாம், நான் கிளம்பிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருப்பேன். ஆமாம் வந்துடுறேன். நான் இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்.
எதுக்கு இப்ப பொய் சொல்ற Karthik? உண்மையை சொன்னா அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேரா இருப்பாங்கல்ல.
நீ கொஞ்சம் வாயை மூடுறியா?
இல்ல Karthik, நான் எதுக்கு தப்பெல்லாம் உன் மேல வச்சுக்கிட்டு என்கிட்ட எகிர்ற?
வாயை மூடுன்னு சொல்கிறேன்ல. தப்பு தாண்டி. நீ இவ்வளோ பெரிய வில்லத்தனை பண்ண மாட்டேன்னு நான் நம்பின பாரு, அது என்னோட தப்பு தான்.
லேப்டாப்லாம் நான் பேக் பண்றேன், நீ கிளம்பு.
அதை கீழே வை.
இல்ல Karthik.
முதல்ல நீ லேப்டாப்பை கீழே வை.
Karthik
வைன்னு சொல்றேன்ல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிற. போ.
Karthik, ம் இந்த டீயை மட்டும் குடிச்சிட்டு போ.
ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல, போ.
ஆனது ஆயிடுச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே.
போன்னு சொல்றேன்ல.
Karthik, நான் சாரி Karthik, சாரி
தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போறியா?
Karthik, நிஜமாவே தெரியாம தான் பட்டுருச்சு, வேணும்னு பண்ணல.
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், கொஞ்சம் ஓரம் போறியா? என் ப்ளூ ஷர்ட் எங்க வச்சிருக்க?
உள்ள மடிச்சு வச்சிருக்கேன். Karthik, நான் வேணா அயன் பண்ணி தரேன்.
கிட்ட வராத, நான் மோசமான மூட்ல இருக்கேன். அப்புறம் எதுனா சொல்லிட்டேன்னா கஷ்டப்படுவேன். தள்ளி போ.
Karthik, நான் ஏய் Karthik.
ஆ ஆ Susan வந்துட்டேன். இதோ பக்கத்துல தான் இருக்கேன். ஆ சாரி, நீங்க மேலே போயிட்டே இருங்க, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே.
கடவுளே, தப்பு பண்ணிட்டேன். Karthik கரெக்டா டயத்துக்கு போய் அந்த பிரசன்டேஷனை நல்லபடியா பண்ணணும். கடவுளே, நீ தான் காப்பாத்தணும்.